Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஆங்கில புத்தாண்டு தின வாழ்த்துக்களுடன் இன்றைய தின வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். I wish you all very happy and prosperous new year from today. மேலும் இன்னைக்கு பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது இனிமையான வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you a many more happy returns of the day from today for our friends. இந்த வருடம் முதல் சில பேர் வந்து சில உறுதிமொழிகள் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்க உறுதிமொழிகளை காப்பாற்றி நீங்கள் சிறப்பாக வாழ்க்கையில மேல்மேலும் உயர நான் எல்லாம் வல்ல அந்த இறைவனை வந்து பிரார்த்தித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நமது ராசிக்கு காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் மற்றும் இன்றைய தினத்திற்கான அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட நேரம் எல்லாத்தையுமே டீட்டெயில்டாக நமது ராசிக்கு மட்டும்தான் பிரத்யேகமாக இந்த வீடியோவில் பார்க்க போறோம். ஸோ கடைசி வரைக்கும் முழுமையாக இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் நமக்கு இது வரைக்கும் ஆதரவு தராத புதியவராக நீங்க இருக்கிறீங்கன்னா இப்பவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. இது வரைக்கும் ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு மேன்மேலும் உங்களது ஆதரவை, பொன்னான ஆதரவை எனக்கு தரும்படி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். வாங்க இன்னைக்கு திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் ஜனவரி மாதம் முதல் தேதி 2024ஆம் வருடங்க, திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் 16ஆம் நாள். இன்னைக்கு நமது கும்பராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசியிலேயே சனி பகவான் இருக்கிறாருங்க. 11ஆம் இடத்துல செவ்வாய் சூரியன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. 10ஆம் இடத்துல சுக்கிரனுடன் புதன் பகவான் இணைந்து காணப்படுகிறாருங்க. மேலும் 2ஆம் இடத்துல ராகு, 3ஆம் இடத்துல குரு பகவானும் இருக்கிறார்கள். ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது கும்பராசி நண்பர்களுக்கு நாள் முழுக்க ஆனந்தம் பெறக்கூடிய வகையில உங்களுக்கு நல்ல மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமையுங்க. ஏன்னா நீங்க சொன்ன சொல் எதுவானாலும் அதை காப்பாற்றுவீங்க. கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றி மனமகிழ்ச்சி கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். கூட வந்து வெற்றியும் இன்னைக்கு உங்களுக்கு தாராளமாக வந்து சேருங்க. இன்றைய தினம் நிறைய காரியங்களை ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு மேக்சிமம் நிறைய வெற்றிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்னைக்கு அதுக்கு உண்டான நல்ல நேரம் இப்பொழுது இருக்கிறது. வெற்றிகரமான இந்த நேரத்தை நீங்க பயன்படுத்திக்கங்க. சும்மா இருந்துட்டு நீங்க நேரத்தை வீணடிக்க கூடாது. அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. இன்னைக்கு சில புதிதாக டெக்னிக் எல்லாம் தெரிஞ்சுக்குவீங்க. உங்க அலுவலக பணிகள்ல இன்னைக்கு புதிதாக சில சூட்சுமங்களை நீங்கள் புரிந்து கொள்ளக்கூடிய சக்தி இன்னைக்கு உங்களுக்கு இருக்கிறது. அது உங்களுக்கு அதிகமான வெற்றிகளை பெற்று தருவதற்கான ஒரு சாவியாக அமையுங்க. உத்தியோகஸ்தர்களுக்கு இன்னைக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமையுங்க. உங்களது உயர் அதிகாரிகள் கூட இன்னைக்கு உங்களுக்கு ஆதரவு தருவாங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் சில புதிதாக டெக்னிக்கலான விஷயங்களை தெரிஞ்சுக்கிறது மூலமாக உங்களுக்கு நன்மைகள் கண்டிப்பாக இருக்கு நண்பர்களே. உங்களது உயர் அதிகாரிகள் கூட சில டெக்னிக்கான விஷயங்களை, நுணுக்கங்களை எல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு கற்றுக் கொடுப்பாங்க. அது உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை தரும். மகிழ்ச்சியான ஒரு நாள், நல்ல யோகமான ஒரு நாளுங்க. அதிர்ஷ்டகரமான ஒரு சூழ்நிலை உங்களது உத்தியோகத்தில் இன்னைக்கு இருக்கிறது. குடும்ப வாழ்க்கையிலும் நல்ல அமைதி கண்டிப்பாக நிறைந்து காணப்படுதுங்க. குடும்ப உறுப்பினர்களுடன் நீங்கள் மகிழ்ச்சியாக பொழுதை கழிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேரும். சுய தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு உங்களுக்கு சில புதிதாக ஆதரவு நிறைய பெருகக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க. குறிப்பாக மாற்று இனத்தவர்கள் மூலமாக நல்ல ஆதரவு கிடைக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு இன்னைக்கு இருக்குங்க. ஸோ அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். தொழில் வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். நல்ல தனலாபம் தொழில் மூலமாக வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்ஃபேக்ட் பல மடங்கு தனலாபம் உங்கள் தொழில் மூலமாக இன்னைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்க தொழிலில் அதிகமான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். முயற்சிகள் பெரும்பாலானவை சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் ஏற்கனவே இருக்குன்னு நான் சொன்னேன். அந்த மாதிரி இப்போ தொழில் புரியக்கூடிய நண்பர்களுக்கும் அது நல்ல வகையில் பொருந்துங்க. அதை நீங்க பயன்படுத்தி கொண்டால் நிறைய பணத்தை உங்களால் பல மடங்கு லாபத்தை சம்பாதிக்க முடியும். ஆரோக்கியம் மிக சிறப்பாக இருக்கிறதுனால உங்களுக்கு ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகளும் தீர்றதுனால மன நிம்மதி கிடைக்குங்க. மேலும் உங்களுக்கு காரியங்களை வெற்றிகளை பெறுவதற்கு நல்ல ஆரோக்கியம் கண்டிப்பாக உறுதுணையாக இருக்குங்க. சில பேர் தங்க நகைகள், வைர நகைகள் வாங்கக்கூடிய, ஆபரணங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. உங்க சிந்தனையின் போக்கில வழக்கமான சிந்தனை இருக்காதுங்க. கொஞ்சம் சிந்தனையின் போக்கில மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. வண்டி வாகனங்கள் வாங்கணும் அப்படின்னா 2 வீலர், 4 வீலர் அந்த மாதிரி வாகனங்கள் வாங்குறதுக்கான முயற்சிகள் தான் கை கொடுங்க. புதிய புதிய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இன்னைக்கு நிறைய உருவாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் உண்டுங்க. ஏன்னா புதிய நபர்கள் அறிமுகங்கள் இன்னைக்கு நிறைய உங்களுக்கு கிடைக்கும். பண வரவுகள் நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. இது வரைக்கும் ரொம்ப நாளாக பெண்டிங்காக இருக்கக்கூடிய பண வரவுகளை நீங்கள் வசூல் செய்ய முடியாமல் தவிர்த்துட்டு இருப்பீங்க. ஆனா இப்போ நீங்க பழைய பாக்கிகளை எல்லாம் வசூல் செய்து கொள்ள முடியுங்க. அதன் மூலமாக இழுபறியா இருக்கக்கூடிய தனவரவுகளும் கைக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களுக்கு எதிரான நீதிமன்ற வழக்குகள்ல இப்போது உங்களுக்கு சாதகமான விஷயங்கள் இன்னைக்கு இருக்கு நண்பர்களே. சின்ன சின்ன மாற்றங்கள் அந்த மாதிரி வம்பு வழக்குகள் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. சுயதொழில் புரியக்கூடிய நண்பர்களுக்கு வாடிக்கையாளர்கள் பரிபூர்ணமான ஒத்துழைப்பு தருவாங்க. அது உங்களுக்கு ரொம்ப தேவையான ஒரு விஷயமாக அமைறதுனால அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற மனதிற்கினிய காதலருடனான காதல் வாழ்க்கையில மிக மிக அதிகமான ரொமான்ஸ் உணர்வுகள் பெருகக்கூடிய வாய்ப்புகளும் நல்ல ஆதரவு உங்க காதலர் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் இப்பொழுது சூப்பராக இருக்குங்க. தடைகளே இல்லாதது காதல், எல்லைகளே இல்லாதது காதல் அப்படின்னு நிறைய நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த மாதிரி உணர்வுகளை இன்னைக்கு நீங்க அனுபவித்து உணரக்கூடிய நல்ல நாளாக காதல் வாழ்க்கை இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. ஸோ அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். மார்க்கெட்டிங் துறையில ஃபீல்டில் வந்து நுழையணும் அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள் சில பேருக்கு இருந்திருக்கலாங்க. மார்க்கெட்டிங் ஃபீல்டை பார்த்து இம்ப்ரெஸ் ஆகக்கூடிய நபர்கள் கூட இப்பொழுது உங்களுக்கு அந்த துறையில் நுழைவதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு ஓப்பன் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அது உங்களுக்கு அதிகமான சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது வேலைகளை நீங்கள் பெறுவதற்கான தடைகள் எல்லாமே நீங்கிவிடக்கூடிய யோகம் இப்பொழுது சூப்பராக இருக்குங்க. மார்க்கெட்டிங் தொடர்பான விஷயங்கள் ஆர்வம் உள்ளவர்களுக்கு இன்னைக்கு ட்ரை பண்ணி பார்க்கலாம். அது உங்களுக்கு சிறப்பாக கை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது இன்னைக்கு ரொம்ப முக்கியமான விஷயமாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதுங்க. உங்களது உணர்வுகளை கட்டுக்கோப்பாக வைத்துக்கொண்டு கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டீங்கன்னா தான் உங்களால் நிறைய விஷயங்களை சாதகமாக மாற்றிக்கொள்ள முடியுங்க. முதலீடுகள் செய்யும்போது இன்னைக்கு பாதுகாப்பான வகையில தான் முதலீடு செய்யணுங்க. அதன் மூலமாக நிறைய பணம் இன்னைக்கு உங்களால் சம்பாதிக்க முடியும். இன்றைய தினம் உங்க வீட்டில் திடீர்னு ஏதாவது ரிப்பேர் வேலைகளை முடிக்கிறதுக்கு அல்லது நண்பர்கள் எல்லாம் ஒன்று கூடுவதற்கான ஒரு கூட்டமாக இன்றைய தினம் உங்களுக்கு வீட்டில் வந்து கலகலப்பான சூழ்நிலை, ஒரு 30-40 பேர் சேர்ற மாதிரியான ஒரு கூட்டம் உங்களுக்கு உங்க வீட்டில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகுங்க. அதனால இன்னைக்கு உங்களுக்கு கலகலப்பான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்க குடும்பத்தோடையும் உங்க ஃப்ரெண்ட்ஸோடையும் இருக்கிறது உங்களுக்கு இன்னைக்கு ஜாலியாக இருக்கும். அவங்களோட உங்களால் நேரத்தை வந்து ஒதுக்க முடியல அப்படின்னா அதுக்காக கொஞ்சம் மன வருத்தங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. இந்த தினம் திருமண மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. உங்களை வாழ்க்கை துணை அபரிமிதமான நல்ல அன்பை கொடுத்து உங்களை சிறப்பாக கவனித்துக் கொள்வாரு. ஸோ நல்ல கேர் எடுத்துக்குவாரு உங்க வாழ்க்கை துணை. அது உங்களுக்கு அதிகமான மகிழ்ச்சியை பெற்றுத்தருவதற்கான வாய்ப்புகள் உருவாக்கி தரும். எனவே சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். பல மடங்கு வெற்றிகளை பெற முடியும். இன்றைய தினம் நல்ல தனலாபத்தை நீங்கள் பெற முடியும். நல்ல ஆதரவு கிடைக்கும். குடும்ப வாழ்க்கை இனிக்கும், காதல் வாழ்க்கை இனிக்கும், எல்லாமே சூப்பராக இருக்குங்க. அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே.
உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இந்த தினம் நீங்கள் கிரீன் கலரை பயன்படுத்தலாங்க. பச்சை நிறம் லக்கியஸ்ட் கலராக இன்னைக்கு உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. மேலும் நம்பர் 6 ஆறாம் நம்பர் அதிர்ஷ்ட எண்ணாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கும்பராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் அவிட்டம் நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்கள் ஐடியாக்களில் உங்கள் சிந்தனை வளத்தில் சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா விலையுயர்ந்த சில ஆபரணங்களை வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. தங்க ஆபரணம் அல்லது வைர ஆபரணங்களை கூட வாங்க முடியும். அந்த மாதிரி வாய்ப்புகள் இன்னைக்கு நிறைந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. புதிதாக வண்டி வாகனங்கள் வாங்கணும் அப்படின்னா அதுக்கான நீங்கள் முயற்சிகளை மேற்கொள்ளலாம். 2 வீலர் 4 வீலர்லாம் நீங்கள் வாங்க முடியுங்க. இன்னைக்கு சதயம் நட்சத்திர நண்பர்களுக்கு உங்களது வியாபார வாழ்க்கையில நல்ல ஒத்துழைப்பு ஆதரவு கண்டிப்பாக கிடைக்குங்க. உங்களுடைய ரெகுலர் கஸ்டமர் இல்லாமல் புதிய கஸ்டமர்கள் உங்களுக்கு பரிபூர்ணமான ஒத்துழைப்பு தருவாங்க. உங்களுக்கு எதிரான வம்பு வழக்குகள் பஞ்சாயத்துகளில் இன்னைக்கு உங்களுக்கு சாதகமான நல்ல மாற்றங்கள் உண்டாகக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல ஒத்துழைப்பு கிடைக்கும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு பண வரவுகள் இருக்கக்கூடிய இழுபறி எல்லாம் மறைந்து பண வரவுகள் கைக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. நல்ல ஆதரவு உங்க அலுவலக பணியில் இன்னைக்கு இருக்குங்க. உங்க உயரதிகாரிகள் சக ஊழியர்கள் அனைவருமே ஒத்துழைப்பு தருவாங்க. புதிய புதிய நபர்கள் இன்னைக்கு அறிமுகம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமையதுனால நட்பு வட்டாரம் விரிவடையும். பண வரவுகள் வந்து சேரக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.